வணக்கம். கூட்டு சொத்து நிலத்தின் உரிமை தொடர்பான போட்டி உரிமை கோரல்களுடன் தொடர்புடைய Civil with Appeal Article 32 of the Constitution, இந்திய அரசியலமைப்பு பிரிவு 32, சிவில் மேல்முறையீடு. தமிழ் விளக்காக்கம்: நிலம் கையகப்படுத்துவதற்கு முன்னும் பின்னும் அவ்வப்போது தனி நபராக பல நிவாரணங்களை கோரி பல்வேறு சட்ட நடவடிக்கைகளை தொடங்கினார். இதாவது பார்த்திங்கன்னா, இது கூட்டு சொத்து. கூட்டு சொத்து இருக்கும் பொழுது அந்த நபர் கூட்டாளர்களை தவிர்த்து தனி நபராக நீதிமன்றத்தில் பல்வேறு நிவாரணங்களை கோரியுள்ளார். அதன் அடிப்படையில் வரக்கூடியது தான் இந்த வழக்கு. வாங்க, வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்த்துடலாம். உச்சநீதிமன்றம் இணைப்பு கோட்பாடு அதன் வரம்புகள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உண்மையான கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கான வழிகளை மூடுவதற்கு பயன்படுத்தக்கூடாது. மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதி அரசர்களுடைய தீர்ப்புகள். 23-07-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. பகிரங்கமாக முடிவு செய்யப்படும் ஒவ்வொரு நடவடிக்கையுடனும் வரும் விசாரணை உரிமை. அத்தகைய விசாரணை தடை செய்யப்படாவிட்டால் இணைப்பு நிகழ்வதை விட சிறந்த காரணத்திற்காக ஒதுக்கி தள்ளப்பட முடியாது என்று உச்சநீதிமன்றம் கூறியது. இந்த வழக்கில் வரக்கூடிய வார்த்தைகளை உன்னிப்பாக கவனிச்சிங்கனாங்க மட்டும்தான் இந்த சொத்து பிரச்சனை சம்பந்தமாக சேனல் நேயர்களை புரிஞ்சு கொள்ள முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஒரு சிவில் மேல்முறையீட்டில் நீதிமன்றம் இவ்வாறு வலியுறுத்தியது. இது ஒரு ரிட் மனுவை அனுமதித்தது. நீதிபதிகள் சூரியகாந்த், நீதிபதி தீபங்கர் தத்தா மற்றும் நீதிபதி உஜ்ஜல் புயான் ஆகியோர் அடங்கிய 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு. இணைப்பு கோட்பாட்டின் பயன்பாடு ஒவ்வொரு வழக்கிலும் அதன் வரம்புகள் பற்றிய விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் உண்மையான கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கான வழிகளை மூடுவதற்கு பயன்படுத்தப்படக்கூடாது. நீதி மற்றும் நியாயத்திற்கு முன்னுரிமை அளிப்பது இறுதி நிலைக்கான முழுமையான வலியுறுத்தலை மாற்ற வேண்டும். பிந்தையது பாராட்டத்தக்கது என்றாலும் முந்தையது சிறந்தது. இந்த கோட்பாடுகள் உறுதியான மற்றும் நியாயமான பொது கொள்கை வாதங்களை அடிப்படையாக கொண்டவை என்றாலும் பெரிய பொது நலன் ஆபத்தில் உள்ள வழக்குகளில் நீதிமன்றங்களில் அதிகாரங்களை மட்டுப்படுத்துவதில்லை. விதி விலக்குகள் மற்றும் தகுதிகளுக்கு இடமளிக்கும் வகையில் அவை மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பொது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் சிறப்பு சூழ்நிலைகளை ஒப்புக்கொள்வதற்கு இடமளிக்கின்றன. பகிரங்கமாக முடிவு செய்யப்படும் ஒவ்வொரு நடவடிக்கையுடனும் வரும் விசாரணை உரிமை. அத்தகைய விசாரணை தடை செய்யப்படாவிட்டால் இணைப்பு நிகழ்வதை விட சிறந்த காரணத்திற்காக ஒதுக்கி தள்ளப்பட முடியாது என்று பெஞ்ச் கூறியது. சுருக்கமான உண்மைகள். இந்த வழக்கில் தொடர்புடைய முதன்மை தரப்பினர் மேல்முறையீட்டாளர் விஷ்ணுவர்தன் மற்றும் பிரதிவாதி ரெட்டி வீரண்ணா. பிரதிவாதி தனது முதுகுக்கு பின்னால் ஆதாயங்களை பெறுவதற்காக நீதிமன்றங்களில் மோசடி செய்ததாக மேல்முறையீட்டாளர் குற்றம் சாட்டினார். ஏன் அவர் இந்த மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார் அப்படின்னு சொன்னாக்கா, கூட்டு சொத்தாக 3 நபர்கள் சேர்ந்து வாங்கப்பட்ட ஒரு சொத்து. அதை வந்து அவர் வந்து 2 நபர்கள் இல்லாமல் தான் வந்து தனி நபராக நீதிமன்றத்தில் வந்து ஒரு முறையீடு வைக்கிறார். அந்த முறையீடுனுடைய விவரத்தை நம்ம மேலும் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விவரம் புரியும். ரெட்டி தாக்கல் செய்த ரிட் மனுவை அனுமதித்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை மேல்முறையீட்டாளர் எதிர்த்தார். சிவில் மேல்முறையீட்டுடன் அரசியல் அமைப்பு பிரிவு 32 கீழ் அவர் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்தார். அதில் பல்வேறு நிவாரணங்களை வழங்குமாறு அவர் பிரார்த்தனை செய்தார். அவர் பிரார்த்தனை செய்ததில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் தன்னுடைய பெயரை மட்டுமே குறிப்பிட்டு இவர் தனிப்பட்ட முறையில் பிரார்த்தனை செய்வதற்கு அது அவருக்கு உரிமையான, அவருக்கு மட்டும் சொந்தமான நிலம் கிடையாது. இதில் கூட்டாளர்கள் வந்து 2 நபர்கள் இருக்கிறார். இதுதான் பிரச்சனை. இந்த சர்ச்சை உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ள ஒரு நிலத்தின் உரிமை தொடர்பான போட்டி உரிமை கோரல்களுடன் தொடர்புடையது. இது 2005 நியூ உக்லா தொழில்துறை மேம்பாட்டு ஆணையத்தால் நொய்டா கையகப்படுத்தப்பட்டது. இந்த நிலம் 1997 ரெட்டி, விஷ்ணு மற்றும் டி சுதாகர் என்ற மற்றொரு நபரால் கூட்டாக வாங்கப்பட்டது. தங்கள் கூட்டு உரிமையை நம்பி மூவரும் நொய்டாவால் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு முன்னும் பின்னும் அவ்வப்போது பல நிவாரணங்களை கோரி பல்வேறு சட்ட நடவடிக்கைகளை தொடங்கினர். விஷ்ணுவும் சுதாகரும் கட்சிகளாக இணைக்கப்படாத நடவடிக்கைகளில் ரெட்டி தனது பிரத்யேக உரிமையை உறுதிப்படுத்த பல முயற்சிகளை மேற்கொண்டதாக விஷ்ணு குற்றம் சாட்டினார். இந்த பாயிண்ட் அப்போ நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். விஷ்ணுவும் சுதாகரும் கட்சிகளாக இணைக்கப்படாத நடவடிக்கைகளில், அதாவது கூட்டாளர்கள் இரு நபர்களை ஒதுக்கிட்டு ரெட்டி தனது பிரத்யேக உரிமையை உறுதிப்படுத்த பல முயற்சிகளை மேற்கொண்டதாக அவர் பெயரை மட்டும் குறிப்பிட்டு பல முயற்சியை வந்து அவர் செய்திருக்கிறதாக வந்து கூட்டாளர்களில் ஒருவரான விஷ்ணு குற்றம் சாட்டினார். அத்தகைய ஒரு நடவடிக்கையில் ரெட்டி வெற்றி பெற்றதாகவும் அந்த வழக்கில் அவர் வெற்றி பெற்றதாகவும் உயர்நீதிமன்றம் தடை செய்யப்பட்ட உத்தரவின் மூலம் அவரை ஒரே உரிமையாளராக அறிவித்ததாகவும் அவர் மேலும் குற்றம் சாட்டினார். இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கணும், கூட்டாளர் என்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ஒரு நபர் தான் உரிமையாளர் என்ற வந்து ஒரு முடிவுக்கு வந்ததாக அவர் தெரிவிக்கிறார். மேலும் பார்த்திங்கன்னா, விஷ்ணுவின் கூற்றுப்படி ரெட்டியின் நடத்தை மோசடியானது என்றும் தடை செய்யப்பட்ட தீர்ப்பால் அதிருப்தி அடைந்த விஷ்ணு உச்சநீதிமன்றத்தில் நிவாரணம் கோரினார். என்ன கோரியிருக்கிறார்னா, மேலும் இந்த CAN 3636/2022 2022 தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய கோரி விஷ்ணுவின் வழக்கிலும் சிவில் மேல்முறையீடு 3636/2022 MA 255/2023 ஒரு உத்தரவை திரும்ப பெற கோரியும் மறுபரிசீலனை மனு மற்றும் திரும்ப பெறுவதற்கான விண்ணப்பம் இரண்டும் இருந்தன.
அதனால் என்ன சொல்கிறாருன்னா, இரண்டு வழக்கில் வந்து கூட்டாளர்களை சேர்க்காம தனி நபராக அந்த சொத்துக்கு அவர் நான் தான் வந்து உரிமையாளர் அப்படின்ற கோர ஒரு தோரணையில் வந்து அவர் உள்ளே போயிருக்கிறார். அதனால் வந்து இவர் வந்து இந்த இரண்டு வழக்கில் வந்து அந்த மறுபரிசீலனை வந்து செய்யக்கோரி அந்த மனுவில் வந்து ஒரு விண்ணப்பமாக தெரிவிச்சிருக்கிறாரு. வாங்க வந்து நீதிமன்ற வந்து உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர் வந்து என்ன சொல்லி வர்றாருன்னு பார்க்கலாம். பகுத்தறிவு வழக்கறிஞரின் வாதங்களை கேட்ட பிறகு உச்ச நீதிமன்றம் எங்கள் பார்வையில் விஷ்ணுவின் அடிப்படை உரிமைகளில் முதன்மையான மீறல் ஏதும் இல்லை. தெளிவாக சொல்லிட்டார் பாருங்க, முதன்மையான மீறல் எதுவும் இல்லை. மற்றவற்றுடன் பயனுள்ள சட்டப்பூர்வ தீர்வை அணுகுவதற்கான உரிமை உட்பட நிவாரணத்திற்கான அனைத்தும் கிடைக்கக்கூடிய வழிகளை அவர் ஆராய முயற்சிக்கிறார். இது தவறு எதுவும் இல்லையே. அதன்படி ரிட் மனுவில் எந்த அடிப்படை உரிமைகளையும் மீறவில்லை என்றும் எனவே பராமரிக்க முடியாது என்று ரெட்டி முன்வைத்த முதல் வாதத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று கூறியது. இணைப்பு கோட்பாடு பொதுவான சட்ட கொள்கைகளில் வேர்களை கொண்டிருந்தாலும் அது இந்திய நீதித்துறையின் வரையறைகளுக்குள் உறுதியாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இணைப்பு கோட்பாடு குறித்து சட்டத்தை பற்றி விவாதித்த பிறகு விதிகள் விதி விலக்குகளுடன் வருகின்றன என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இணைப்பு கோட்பாடு உலகளவில் அல்லது வரம்பில்லாமல் பொருந்தாது. இந்த நீதிமன்றத்தின் சில தீர்ப்புகள் உள்ளன. அவை அதற்கு முன் விதிவிலக்கான சூழ்நிலைகளில் இணைப்பு கோட்பாடை பயன்படுத்த மறுத்துவிட்டன. அதை இப்போது கவனிப்பது பொருத்தமானதாக இருக்கும் என்று அது மேலும் கூறியது. மேல்முறையீடு முதல்நிலை நீதிமன்றத்தின் தீர்ப்பு மற்றும் உத்தரவின் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டுமே வரையறுக்கப்படும் போது இணைப்பு அந்த அளவிற்கு மட்டுமே நிகழ்கிறது. மீதமுள்ளவை அப்படியே இருக்கும், எதிர்கால பரிசீலனைக்கு கிடைக்கும் என்று நீதிமன்றம் மேலும் விளக்கியது. இதனை இணைப்பின் அளவு மேல்முறையீட்டின் விஷயத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு மற்றும் உத்தரவின் பொருளாக இருந்த பிரச்சனைகளில் மட்டுமே இணைப்பு செயல்பட முடியும். மேலும் இரு தரப்பினராலும் மேல்முறையீட்டில் எடுத்துக்கொள்ளப்படாத அல்லது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் தொடப்படாத பிரச்சனைகளுக்கு எந்த விண்ணப்பமும் இருக்க முடியாது என்று அது கூறியது. ஒரு தீர்ப்பு உத்தரவால் பாதிக்கப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஒரு தரப்பினர் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பு காலத்திற்குள் உரிமையின் அடிப்படையில் மேல்முறையீடு செய்யலாம் என்று நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு தீர்ப்பு உத்தரவால் பாதிக்கப்பட்ட, அதாவது ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, அந்த தீர்ப்பில் பாதிக்கப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஒரு தரப்பினர் நிர்ணயிக்கப்பட்ட கால நிர்ணயிக்கப்பட்ட வரம்பு காலத்திற்குள்ள, அதாவது குறிப்பிட்ட காலத்திற்குள்ள அந்த உரிமையின் அடிப்படையில் மேல்முறையீடு செய்யலாம் என்று நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தி வருது. அவங்க வந்து ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90 நாள் டைம் கொடுக்குறாங்க சிவிலில், அந்த 90 நாளுக்குள்ளே அடுத்து வந்து மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அத்தகைய உரிமை ஒரு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருந்தால், இருப்பினும் அந்த அந்நியராக, அதாவது நடவடிக்கைகளில் தரப்பினர் அல்லாதவராக இருந்தால், தீர்ப்பு உத்தரவிலிருந்து மேல்முறையீடு அனுமதிக்கப்பட்டால் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்டால் அவரும் மேல்முறையீடு செய்யலாம். இதில் கொஞ்சம் பாயிண்ட்டை கொஞ்சம் வித்தியாசமாக வருது. அத்தகைய உரிமை ஒரு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருந்தால், இருப்பினும் ஒரு அந்நியராக, அதாவது வேற்று நபர், அதாவது நடவடிக்கைகளில் தரப்பினர் அல்லாதவராக இருந்தால், அந்த நடவடிக்கைகளில் வந்து சம்மந்தமில்லாதவராக இருந்தாலும் தீர்ப்பு உத்தரவிலிருந்து மேல்முறையீடு அனுமதிக்கப்பட்டால் நீதிமன்றத்தில் வந்து நீதியரசர் வந்து நீங்கள் தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுமதி, மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்டால் அவரும் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. விடுப்பு அனுமதி பெறுவதற்கு அதிகம் தேவையில்லை என்பது சட்டம் நன்கு தீர்க்கப்பட்டுள்ளது. ஒரு தீர்ப்பு ஆணையால் அதிருப்தி அடைந்த ஒரு அந்நியர் அத்தகைய தீர்ப்பு ஆணையால் தான் பாதிக்கப்பட்டுள்ளதாகவோ அல்லது அதனால் பாரபட்சமாகவோ பாதிக்கப்பட்டுள்ளதாகவோ ஒரு முதன்மையான வழக்கை கூட நிரூபிக்க முடிந்தால் விடுப்பு அனுமதியை மறுப்பதற்கு சிறிய காரணங்கள் இருக்கலாம் என்று அது மேலும் கூறியது. நீதிமன்றத்தின் முக்கிய அவதானிப்புகள். நீதிமன்றத்தின் முன்வைக்கப்படும் மிக அரிதான அல்லது சிறப்பு சூழ்நிலைகள் காரணமாக அவரது மேல்முறையீட்டு உரிமை பறிமுதல் செய்யப்படக்கூடாது என்பது உறுதியாக நிரூபிக்கப்பட்டால் இணைப்பு கோட்பாடு ஒரே உத்தரவிலிருந்து மேற்கொள்ளப்படும் அனைத்து சிவில் மேல்முறையீட்டு வழக்குகளிலும் எந்த பயன்பாட்டையும் கொண்டிருக்கக்கூடாது என்று நீதிமன்றம் கருதியது. அல்லது அடுத்து பார்த்திங்கன்னா அவரது மேல்முறையீடு ஒரு முக்கியமான பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை எழுப்புகிறது. இது முந்தைய சுற்று வழக்குகளில் நீதிமன்றத்தை அணுகிய மேல்முறையீட்டாளர் எழுப்பப்பட்ட முடியாதது. மேல்முறையீட்டாளரால் எழுப்பப்பட முடியாதது. மேலும் அதிக பொது நலனுக்காக அத்தகைய பிரச்சனைக்கு நீதிமன்றத்தின் தீர்வு தேவைப்படுகிறது. அல்லது நீதிமன்றத்தின் ஒரு செயல் யாருக்கும் பாதகம் விளைவிக்கக்கூடாது என்பதால் நீதிமன்றத்தால் தலையிட மறுப்பது எப்போதும் ஆக்டஸ் கியூரியோ நிமினும் கிராவாபிட் கொள்கையை மீறும் அல்லது இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒரு தரப்பினரால் நீதிமன்றத்தில் மோசடி செய்யப்பட்டதின் காரணமாக முந்தைய மேல்முறையீட்டு முடிவு மீறப்படுகிறது அல்லது சட்டத்தின் உத்தரவாதம் அளிக்கப்பட்டதாக கண்டறியப்பட்ட குறுக்கீடு இணைப்பு கோட்பாடின் அடிப்படையில் மட்டுமே நிராகரிக்கப்பட்டால் மீள முடியாத விளைவுகளின் காரணமாக பொதுநலன் மிகுந்த ஆபத்தில் ஆழ்த்தப்படும். இது இந்த வழக்குக்கு பொருந்தும். இவர் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த வழிகாட்டுதலால் இந்த பிரிவுகள் அனைத்துமே இந்த வழக்கில் பொருந்தக்கூடியதாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம். மோசடி என்பது இணைப்பு கோட்பாட்டிற்கு விதிவிலக்கு என்பதை குறிப்பிட்டு உயர் நீதிமன்றத்தின் தடை செய்யப்பட்ட உத்தரவும் ரெட்டி வீரனா சுப்ரா வழக்கில் இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பும் மோசடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கண்டறிந்துள்ளதால் இணைப்பு கோட்பாட்டின் அடிப்படையில் தற்போதைய நடவடிக்கைகளை பராமரிக்க முடியாதது குறித்து ரெட்டி மூத்த வழக்கறிஞர்களின் வாதம் எந்த முக்கியத்துவத்தையும் கொண்டிருக்கவில்லை என்று அது குறிப்பிட்டது. மேலும் எந்த ஒரு நீதிமன்றத்தின் மனதிலும் முதன்மையான கொள்கையாக இருக்கும் ஒரு தரப்பினருக்கு நீதிமன்றத்தின் எந்த ஒரு செயலும் தீங்கு விளைவிக்கக்கூடாது என்றும் தொழில்நுட்ப கட்டுப்பாடுகளால் கட்டுப்பட்டதாக உணர்ந்து மோசடியால் ஏமாற்றப்பட்டதாக ஒரு உறுதியான முடிவுக்கு வந்த போதிலும் விஷயங்களை சரி செய்வதில் தலையிட மறுத்தால் அது நீதியை கேலி செய்வதாகும் என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. ஆனால் அருமையான பாயிண்ட்டுங்குது. உண்மையிலே அந்த வழக்கு வந்து நீதியரசர் வந்து ரொம்ப உள்ளார்ந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் என்றது வந்து ரொம்ப ஒரு மன நெகிழ்ச்சியாக இருக்குது. சில நபர்கள் புரிந்து கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குதும். நீங்கள் மீண்டும் வந்து இந்த வழக்கை மேலும் படிங்க. நல்ல சிறப்பான ஒரு வழக்கு. அதாவது வந்து ஒரு உறுதியான முடிவுக்கு வந்த போதிலும் விஷயங்களை சரி செய்வதில் தலையிட மறுத்தால் அது நீதியை கேலி செய்வதாகும் என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. அருமை அருமை. மேலும் மற்றொரு வழக்கறிஞரின் கூர்மையான மற்றும் மோசடி நடைமுறைகள் காரணமாக குறிப்பாக நிரூபிக்கப்பட்ட மோசடி வழக்கில் ஒரு வழக்கறிஞருக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு தவறையும் சரி செய்ய பரந்த மற்றும் பரவலான அதிகாரங்களை கொண்ட உச்சநீதிமன்றத்தின் முன் அத்தகைய வாதத்தை வலியுறுத்துவது ஒரு தவறான செயலாகும். இதை நீங்கள் கொஞ்சம் உள்ளார்ந்து வாங்கணும். ஒரு வழக்கறிஞரையும் இதில் சுட்டி காட்டியிருக்கிறார்.
சரி, அருமை அருமை. எனவே விஷ்ணு செலுத்த வேண்டிய கூடுதல் நீதிமன்ற கட்டண தொகையை பதிவேட்டில் அறிவிக்க வேண்டும் என்று கோருவதன் மூலம் மேல்முறையீட்டை அனுமதிக்க வேண்டிய அவசியம் என்று நாங்கள் கருதுகிறோம். இது அவருக்கு அறிவிக்கப்படவில்லை. அதேபோல் இந்த தேதியிலிருந்து 15 நாட்களுக்குள் விஷ்ணுவுக்கும் மற்ற தொழில்நுட்ப குறைபாடுகளை சரிசெய்ய சுதந்திரம் வழங்கவும் கோருகிறோம். அத்தகைய குறைபாடுகளை குணப்படுத்திய பின்னரே மறு ஆய்வு மனு சரியானதாக கருதப்படும் என்று கூறியது. முடிவுரை: மூவருக்கும் இடையே நீண்ட காலமாக நிலவும் தகராறுகளை கருத்தில் கொண்டு, குறிப்பாக உரிமைகள் பாதிக்கப்படக்கூடிய மூன்றாம் தரப்பினரை வழக்கில் சேர்க்க உயர்நீதிமன்றம் வலியுறுத்தப்பட்டிருந்தால் அது பொருத்தமானதாக இருந்திருக்கும் என்று நீதிமன்றம் கூறியது. இதுவும் நல்ல பாயிண்ட் தான். இருப்பினும் கூட்டு உரிமையை கோரும் மற்றொரு தரப்பினர் இருப்பதையும் ரெட்டி பெற்ற ஆணையை செல்லாது என்று அறிவிக்க வழக்கு தொடர்ந்ததையும் உயர்நீதிமன்றம் அறியாமல் தொடர்ந்தது. இப்போது நாங்கள் நிறைவேற்ற முன்மொழியும் உத்தரவை கருத்தில் கொண்டு தேவையான அனைத்து தரப்பினரும் பதிவு செய்யப்படுவார்கள் என்றும் உரிமை கோருபவருக்கு செலுத்த வேண்டிய இழப்பீட்டை நியாயமான மற்றும் முறையான மறு நிர்ணயம் செய்வதன் மூலம் தற்போதைய வழக்கு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பொருத்தமான முடிவை எடுக்க வசதியாக அவர்களின் பதிப்புகளை வைப்பதற்கான வாய்ப்பை நீட்டிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று அது முடிவு செய்தது. அதன்படி உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டை அனுமதித்தது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து தேவையான வழிகாட்டுதல்களை பிறப்பித்தது. காரணம் தலைப்பு விஷ்ணுவர்தன் அண்ட் விஷ்ணு பிரதான் we Uttar Pradesh மற்றும் மாநிலம் நடுநிலை மேற்கோள் 2025 INSC 884. அடுத்து வந்து இந்த வழக்கில் காணப்பட்ட சில சட்டப்பிரிவுகளை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து இந்த கூட்டு சொத்தை வந்து கையகப்படுத்தக்கூடிய ஒரு ஆணையம், அந்த ஆணையம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 2005 ஆம் ஆண்டில் புதிய ஒக்லா தொழில்துறை மேம்பாட்டு ஆணையம் நொய்டா நிலம் கையகப்படுத்தும் செயல்முறையை தொடங்கியது. இந்த செயல்பாடு நொய்டா நகரத்தில் தொழில் மற்றும் குடியிருப்பு வளர்ச்சிக்காக நிலத்தை கையகப்படுத்தும் நோக்கத்தை கொண்டிருந்தது. 2005ஆம் ஆண்டில் நொய்டா ஆணையம் ஒரு குறிப்பிட்ட பகுதியை தொழில் வளர்ச்சி மற்றும் குடியிருப்பு பயன்பாட்டிற்காக மேம்படுத்த நிலத்தை கையகப்படுத்தும் நடவடிக்கையை தொடங்கியது. இந்த செயல்முறை உத்தரப்பிரதேச தொழில்முறை பகுதி மேம்பாட்டுச் சட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டது. இது நொய்டா பகுதியை ஒரு ஒருங்கிணைந்த தொழில் நகரமாக மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. கையகப்படுத்தப்பட்ட நிலம் நொய்டா நகரத்தின் தொழில் மயமாக்கல் மற்றும் நகரமயமாக்கலுக்கு வழிவகுத்தது. இது வணிகங்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு ஒரு பிரபலமான இடமாக மாற்றியது.
மாறியது. கையகப்படுத்தப்பட்ட நிலம் தொழில் மற்றும் குடியிருப்பு மேம்பாட்டிற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்டது. சட்டப்பூர்வமான செயல்முறை. இந்த செயல்முறை உத்தரப்பிரதேச தொழில்துறை பகுதி மேம்பாட்டுச் சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டது. நோக்கம் நொய்டா பகுதியை ஒரு ஒருங்கிணைந்த தொழில் நகரமாக மேம்படுத்துதல். நொய்டாவின் வளர்ச்சி. இது நொய்டா நகரத்தின் தொழில் மற்றும் குடியிருப்பு வளர்ச்சியில் முக்கிய பங்காகும். இந்த ஆணையத்தின் அடிப்படையில் தான் வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. 3 பேர் சேர்ந்த ஒரு கூட்டு சொத்தை இந்த நொய்டா ஆணையம் வந்து தொழில்துறை மேம்பாட்டு ஆணையம் வந்து கையகப்படுத்துகிறாங்க. நீங்கள் இதை வந்து புரிஞ்சுக்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 32வது பிரிவு அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரிவு குடிமக்களுக்கு அவர்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது உச்சநீதிமன்றத்தை அணுகி தீர்வு தேடிக்கொள்ளும் உரிமையை வழங்குகிறது. அதாவது ஒருவரின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டால் அந்த நபர் நேரடியாக உச்சநீதிமன்றத்தை அணுகி அந்த உரிமைகளை நிலைநாட்டவும் மீறப்பட்ட உரிமைகளுக்கான தீர்வுகள் பெற முடியும். இது அரசியலமைப்பின் மிக முக்கியமான பிரிவுகளில் ஒன்றாகும். ஏனெனில் இது அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலனாக உச்சநீதிமன்றத்தை செயல்பட வைக்கிறது. மேலும் விவரங்கள். அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 இல் அடிப்படை உரிமைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அவை இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்படும் அடிப்படை உரிமைகளாகும். இவை மறுக்கப்படும் போது அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தின் பங்கு. பிரிவு 32 உச்சநீதிமன்றத்திற்கு ரிட் வெரைட் எனப்படும் நீதி பேராணைகள் பிறப்பிப்பதன் மூலம் அடிப்படை உரிமைகளை அமல்படுத்தும் அதிகாரத்தை வழங்குகிறது. இந்த ரிட் வகைகள் ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, தகுதி முறை வினா நீதி பேராணை மற்றும் ஆவண கேட்பு நீதி பேராணை. அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை பிரிவு 32 வழங்கப்பட்டுள்ள இந்த உரிமை அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்றும் வர்ணிக்கப்படுகிறது. ஏனெனில் இது அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உயர்நீதிமன்றங்களின் பங்கு. பிரிவு 226 உயர்நீதிமன்றங்களின் ரிட் பிறப்பிக்கும் அதிகாரத்தை வழங்குகிறது. எனவே அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது உச்சநீதிமன்றம் மட்டுமின்றி உயர்நீதிமன்றங்களையும் அணுகலாம். பிரிவு 32 முக்கியத்துவம். பிரிவு 32 குடிமக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் மிக முக்கியமானது. இந்த பிரிவு குடிமக்களுக்கு தங்கள் உரிமைகளை நிலைநாட்ட நேரடியாக உச்சநீதிமன்றத்தை அணுகுவதற்கான உரிமையை வழங்குகிறது. சுருக்கமாக அரசியலமைப்பு பிரிவு 32 இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது அவற்றை நிலைநாட்டவும் தீர்வு தேடிக்கொள்ளவும் உச்சநீதிமன்றத்தை அணுகுவதற்கான உரிமையை வழங்குகிறது. இந்த இந்திய அரசியலமைப்பின் ஒரு மிக முக்கியமான அம்சமாகும். இது மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மிக சிறப்பு, அருமையான சட்டம். அடுத்த பிரிவு பார்த்திங்கன்னா இணைப்பு கோட்பாடு என்பது ஒரு நபருக்கு மற்றவர்களுக்கும் இடையிலான உணர்ச்சி பூர்வமான பிணைப்புகள் மற்றும் உறவுகளை பற்றிய ஒரு கோட்பாடாகும். இது ஒரு குழந்தையின் வாழ்க்கையின் ஆரம்ப ஆண்டுகளில் ஒரு முதன்மையான பராமரிப்பாளருடன் அவர்கள் உருவாக்கும் பிணைப்புகளால் மிகவும் பாதிக்கப்படுகிறது.
இருப்பினும் இந்த கோட்பாட்டிற்கு சில வரம்புகள் உள்ளன. இணைப்பு கோட்பாடுகள் வரம்புகள், கலாச்சார வேறுபாடுகள். இணைப்பு கோட்பாடு பெரும்பாலும் மேற்கத்திய கலாச்சாரத்தில் உருவாக்கப்பட்டதால் மற்ற கலாச்சாரங்களில் அதன் பயன்பாடு கட்டுப்படுத்தப்படலாம். உதாரணமாக, சில கலாச்சாரங்களில் குடும்ப உறவுகள் மற்றும் சமூக கட்டமைப்புகள் மேற்கத்திய கலாச்சாரத்திலிருந்து வேறுபடலாம். இது இணைப்பு கோட்பாட்டின் பயன்பாட்டை கடினமாக்குகிறது. தனிப்பட்ட மாறுபாடுகள். ஒவ்வொரு நபரின் அனுபவங்களுக்கும் தனித்துவமானது. எனவே இணைப்பு கோட்பாடு அனைவருக்கும் பொருந்தாது. ஒருவரின் அனுபவங்கள் ஒரு குறிப்பிட்ட வழியில் பாதிக்கப்படலாம், மற்றவர்களின் அனுபவங்கள் வேறுபட்டிருக்கலாம். ஒற்றை மைய அணுகுமுறை. இணைப்பு கோட்பாடு ஒரு முதன்மை பராமரிப்பாளருடன் மட்டுமே கவனம் செலுத்துகிறது. இது உறவுகளை பற்றிய ஒரு பரந்த பார்வையை தருகிறது. ஏனெனில் ஒரு குழந்தை பல நபர்களுடன் இணைந்திருக்கலாம். உணர்வு பூர்வமான கிடைக்கும் தன்மை. ஒரு பராமரிப்பாளரின் உணர்ச்சிகரமான கிடைக்கும் தன்மை குழந்தைகளின் இணைப்பு பாதிக்கும். ஆனால் இது ஒரு எளிய விளக்கமல்ல. உணர்ச்சிகரமான அணுகுமுறை குழந்தைகளின் தேவைகளுக்கு ஒரு பராமரிப்பாளர் எவ்வளவு சிறப்பாக பதிலளிக்கிறார் என்பதை பற்றியது. ஆனால் பல காரணிகள் இதில் ஈடுபடுகின்றன. வாழ்நாள் முழுவதும் இணைப்பு. இணைப்பு கோட்பாடு ஒரு நபரின் ஆரம்பகால இணைப்புகள் அவரது வாழ்க்கையை வடிவமைக்கும் என்று கூறுகிறது. எனினும் இந்த கோட்பாடு வாழ்நாள் முழுவதும் ஒருவருக்கொருவர் பிணைப்பு பற்றியது அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்குவதில்லை. இணைப்பு கோட்பாடு மற்றவர்களுடன் உள்ள உறவுகள் மற்றும் அனுபவங்களை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. சுருக்கமாக, இணைப்பு கோட்பாடு உணர்ச்சிபூர்வமான பிணைப்புகளை புரிந்து கொள்ள ஒரு பயனுள்ள கட்டமைப்பை வழங்குகிறது. ஆனால் அதன் வரம்புகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது கலாச்சார வேறுபாடுகள், தனிப்பட்ட மாறுபாடுகள், ஒற்றை மைய அணுகுமுறையை மற்றும் வாழ்நாள் முழுவதும் இணைப்பு ஆகியவற்றால் பாதிக்கப்படுகிறது. இதில் குழந்தை குழந்தை என்று வர்றதுனால வந்து இது வேறு மாதிரி சட்ட பிரச்சனை நினைக்க மாட்டேன். குழந்தை என்பதை வந்து நீதி, குழந்தை என்பது வந்து வாதியும் நீதி அரசர் வந்து அதனுடைய தலைமையாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அது வந்து விளக்கு முறையாக மட்டுமே உங்களுக்கு நான் வந்து இது பதிவு செஞ்சுருக்கிறேன். இணைப்பு கோட்பாடுனா ஒரு குழந்தையும் ஒரு தந்தைக்கும் உள்ள ஒரு இது, அதாவது ஒரு சொத்தில் 3 நபர்கள் வந்து கூட்டாக வாங்கப்பட்டது. அதில் வந்து கவர்மெண்ட் ஆல் நியமிக்கப்பட்ட ஒரு ஆணையம் வந்து அந்த நிலத்தை கையகப்படுத்துது. கையகப்படுத்தும் போது எனக்கு வந்து 3 நபர்களில் ஒரு தனி நபராக நீதிமன்றத்தில் சென்று ஒரு வழக்கு பதிவு செய்து அதில் எனக்கு பணம் அதிகமாக வேண்டும், இதில் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் வேலை வேண்டும் அப்படின்னு சொல்லுவது வந்து தவறு. அப்போது இடையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டாளர்களை வந்து மறைத்து தான் தான் அந்த சொத்துக்கு முழுமையாக உரிமையாளர் என்ற ஒரு தோரணையில் வந்து அவர் வந்து வழக்கு பதிவு செய்கிறாரு. அதனால் வரக்கூடிய பிரச்சனை தான் அந்த வழக்கு. இதில் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிகவும் சிறப்பு, பல்வேறு வகையில் வந்து சிறப்பான ஒரு தீர்ப்பாகத்தான் என்னுடைய கணக்கு இருக்குது. சரி, இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.